அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்று நாம் இந்த காணொளி பாடத்தொடரின் மூலமாக தரம் 10 தமிழ் மொழியும் இலக்கியமும் என்ற பாடத்திலிருந்து வேற்றுமைகள் தொடர்பாக கற்கவிருக்கின்றோம். வாருங்கள் மாணவர்களே, பாடத்தினுள் பிரவேசிப்போம்.
சரி, ஐந்தாம் வேற்றுமையின் உருபு என்ன பிள்ளைகளே?
இல், இன் மாமா.
ஆம், சரியாக சொன்னீர்கள். ஐந்தாம் வேற்றுமையின் இல், இன் என்பவற்றை இவ்வேற்றுமை உருபாக நன்னூல் கூறும். நீங்கள் பொருள் தவிர ஒப்புப்பொருள், எல்லைப்பொருள், ஏது பொருள் ஆகியவற்றையும் இவ்வேற்றுமை உருபுகள் சுட்டும். பழந்தமிழில் இன் உருபு நீங்கள் பொருள் உணர்த்தியது. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. இக்குறளில் தலையின், நிலையின் ஆகிய சொற்கள் தலையிலிருந்து, நிலையிலிருந்து என்னும் பொருளை தருகின்றன. இக்கால தமிழில் இன் உருபு நீங்கள் பொருளில் வருவதில்லை. இல், இருந்து என்ற சொல்லுருபே இப்பொருளை தருகின்றது. நீங்கள் என்பது ஓர் இடத்திலிருந்து விலகுவதை குறிக்கும். இந்த இடம் பருப்பொருள் சார்ந்ததாக அல்லது பருப்பொருள் சாராததாக இருக்கலாம். இந்த உதாரணத்தை கவனியுங்கள் பிள்ளைகளே. மலையில் வேளருவி நீங்கள் பொருள். உன்னில் நல்லவன் ஒப்பு பொருள். இலங்கையின் வடக்கே இந்தியா இருக்கிறது எல்லை பொருள். கவிதையில் பெரியன் கண்ணதாசன் ஏது பொருள் என்றவாறு இல், இன் உருபு வருகின்றது. பிள்ளைகளே, நீங்கள் என்பது ஓரிடத்திலிருந்து விலகுவதை குறிக்கும். இக்கால தமிழில் இன் உருபு நீங்கள் பொருளில் வருவதில்லை. இல், இருந்து என்ற சொல்லுருபே இப்பொருளை தருகிறது. இதற்கு சில உதாரணங்களை கூறுங்கள் பார்ப்போம்.
சரி மாமா. தென்னை மரத்திலிருந்து தேங்காய் விழுந்தது. குழந்தை தூக்கத்திலிருந்து விழித்தது. நான் நோயிலிருந்து மீண்டேன்.
சரியாக சொன்னீர்கள் கவிதா. இவ்வாக்கியங்களில் நீங்கள் என்பது ஓரிடத்திலிருந்து விலகுவது என்ற பொருளை தருகின்றது அல்லவா? அது மட்டுமல்ல பிள்ளைகளே, அங்கு, இங்கு, மேல், கீழ் முதலிய பெயர் சொற்களுடன் இருந்து என்ற சொல்லுருபு இணைந்தும் நீங்கள் பொருள் உணர்த்துகிறது. அதற்கு சில உதாரணங்களை கூறுகின்றேன், கவனியுங்கள். அங்கிருந்து, இங்கிருந்து, எங்கிருந்து, மேலிருந்து, கீழிருந்து.
உயர்திணை பெயர்களுடன் இலிருந்த என்ற உருபுக்கு பதிலாக இடமிருந்து என்ற உருபு இணைந்து வருகின்றது. இங்கே சில உதாரண வாக்கியங்கள் கூறுங்கள் பார்ப்போம்.
மாமா, நான் கூறுகின்றேன். மாமியிடமிருந்து கடிதம் வந்தது. அதிபரிடமிருந்து வினாத்தாளை பெற்றேன். பாட்டியிடமிருந்து அன்பை பெற்றேன்.
நல்லது. அது மட்டுமல்ல பிள்ளைகளே, பூனையிடமிருந்து எலி தப்பியது, புலியிடமிருந்து மான் தப்பியது, முதலையிடமிருந்து குரங்கை காப்பாற்றினேன் போன்ற வாக்கியங்களில் இருந்து உயிருள்ள அஃறிணை பெயர்களுடன் இடமிருந்து உருபு இணைந்து வருகின்றதையும் அவதானிக்கலாம். எனவே பிள்ளைகளே, இன் என்ற உருபுக்கு பதிலாக இல், இருந்து, இடமிருந்து என்ற சொல்லுருபுகள் தற்காலத்தில் நீங்கல் பொருளை உணர்த்த வருகின்றது. மேலும் பழந்தமிழ் இல் உருபு ஒப்பு பொருளில் வந்துள்ளது. உதாரணம், ஊழிற் பெருவழி யாவுள. இதில் இல் உருபு ஒப்பு பொருளை தருகின்றது.
மாமா, இடைச்சொற்கள் இணைந்த ஒப்புப் பொருள் தரும் வாக்கியங்கள் பற்றியும் கூறுங்களேன்.
நல்ல கேள்வி. ஆம், இக்கால தமிழில் ஐ உருபு ஏற்ற பெயரை அடுத்து விட, காட்டிலும், பார்க்கிலும் போன்ற இடைச்சொற்கள் இணைந்தே ஒப்பு பொருள் தருகின்றன. உதாரணமாக, கயலை விட சுகன்யா கெட்டிக்காரி, காகத்தை விட குயில் அழகானது, என்னை விட என் நண்பன் அழகானவன், நாடகத்தை விட பாடலை மக்கள் விரும்புகின்றனர். அது மட்டுமல்ல பிள்ளைகளே, இக்கால தமிழில் ஒப்பு பொருள் இல் உருபினால் உணர்த்தப்படுவதில்லை. வடக்கு, கிழக்கு முதலிய திசை பெயர்கள் முன், மேல், கீழ், உள்ளே, வெளியே முதலிய சொற்கள் இன்னுருபு ஏற்ற பெயரை அடுத்து வந்து எல்லைப்பொருள் அல்லது இடக்குறிப்பை உணர்த்துகின்றன. உதாரணமாக, இலங்கையின் வடக்கில் யாழ்ப்பாணம் இருக்கிறது, இலங்கையின் தெற்கே இந்து சமுத்திரம் இருக்கிறது, பாடசாலையின் முன்னே நூலகம் இருக்கிறது, வீட்டின் வெளியே பெரிய முற்றம் இருக்கிறது, கூரையின் மேல் பூனை இருக்கிறது, மரத்தின் கீழ் வேர் இருக்கிறது. இந்த வாக்கியங்களை குறிப்பிடலாம். ஆம் பிள்ளைகளே, இன்னுருபுக்கு பதிலாக கூ உருபும் பயன்படுகிறது. ஒன்றின் உயர்வு அல்லது தாழ்வு போன்றவற்றுக்கு காரணமாய் அமையும் பொருள் ஏது பொருள் எனப்படுகிறது. உதாரணம், கம்பனில் பெரியன் கம்பன், தற்காலத்தில் இல்லுருபுக்கு பதிலாக ஆளுருபு ஏது பொருளை உணர்த்துகிறது. எனினும் கவிதைகளில் இல்லுருபு ஏது பொருளை உணர்த்த தற்காலத்தில் பயன்படுகிறது. உதாரணமாக, ஞானத்திலே பரமோனத்திலே, உயர் மானத்திலே அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே, உயர் நாடு. சரி பிள்ளைகள், ஐந்தாம் வேற்றுமையையும் நாம் பார்த்து விட்டோம். சரி, ஆறாம் வேற்றுமையின் உருபு என்ன பிள்ளைகளே?
மாமா, ஆறாம் வேற்றுமையின் உருபு அது, ஆது, அ என்பனவாகும்.
சரியாக சொன்னீர்கள். இதன் உருபு அது, ஆது, ஆ என்பதாகும். ஆறாம் வேற்றுமையின் சிறப்பம்சம் இரண்டு பெயர்ச்சொற்களுக்கிடையே உள்ள உறவை சுட்டி நிற்றல் ஆகும். ஆனால் ஏனைய வேற்றுமைகள் பெயருக்கும் வினைக்கும் இடையிலான உறவை சுட்டி நிற்கின்றன என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். பின்வரும் வாக்கியங்களை அவதானியுங்கள். வனிதாவினது சைக்கிள், கண்மணியினது தந்தை, நமது தேசம். இவ்வாக்கியங்கள் உடைமை பொருளை உணர்த்துகின்றன என்பதை அவதானியுங்கள். மரபிலக்கண நூல்கள் இதனை கிழமை பொருள் என கூறும். மேலும் இதனை தற்கிழமை பொருள், பிரிதின் கிழமை பொருள் என இரண்டாக வகைப்படுத்துவர். தற்கிழமை என்பது ஒன்றிலிருந்து பிரிக்க முடியாத அம்சங்களை கொண்டது. உதாரணம், எனது கை. இதனை ஐந்து வகையாக வகைப்படுத்தலாம். இந்த உதாரணங்களை பாருங்கள். எனது கருமை, எனது வரவு, பண்பு தற்கிழமை. ராஜாவினது கை, மாலினியின் கண், உறுப்பு தற்கிழமை. மாணவரது தொகுதி, மனிதரது தொகுதி, ஒன்றன் கூட்டத் தற்கிழமை. பறவைகளது கூட்டம், மந்தைகளது கூட்டம், நெல்லினது பொறி, திரிபின் ஆக்க தற்கிழமை.
பிறிதின் கிழமை என்றால் என்ன மாமா?
பிரிதின் கிழமை என்பது ஒன்றிலிருந்து பிரிக்கக்கூடிய உடைமை பொருளை குறிக்கிறது. பாருங்கள், கண்ணனது பசு, பொருள் பிரிதின் கிழமை. கண்ணனது ஊர், இடப்பிரிதின் கிழமை. கண்ணனது நாள், காலப்பிரிதின் கிழமை என்றவாறு இதனை மூன்றாக வகைப்படுத்தலாம். அது, ஆ ஆகிய உருபுகள் தற்கால வழக்கில் பயன்படுத்தப்படுவதில்லை பிள்ளைகளே. ஆனால் உடைய என்ற சொல்லுருபு பயன்படுகிறது. அவனுடைய முகம், அவளுடைய வண்டி, பாத்திமாவுடைய தந்தை. அது, உடைய என்ற உருபுகளை ஏற்காமலேயே உடைமை பொருள் உணர்த்தப்படுகிறது. என் பென்சில், என் தம்பி, நம் தேசம், எங்கள் நூலகம்.
இங்கு பாருங்கள் பிள்ளைகளே, உடைய என்ற உருபு ஏற்காமலே வாக்கியம் வந்துள்ளது. மேலும் இன் என்பது உடைமை பொருளையும் உணர்த்துகின்றது. அதற்கு சில உதாரணங்கள் கூற முடியுமா பிள்ளைகளே?
மாமா, நான் கூறுகின்றேன். மரத்தின் வேர், மலையின் சாரல், குதிரையின் கொம்பு, வீட்டின் கூரை, கிராமத்தின் முன்னேற்றம். இவை சரியா மாமா?
சரியாக சொன்னீர்கள் அகல்யா. பிள்ளைகளே, ஆறாம் வேற்றுமையை உடைமை வேற்றுமை என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சரி பிள்ளைகள், ஏழாம் வேற்றுமையின் உருபு என்ன?
கண், இல், உள் போன்றவை மாமா.
ஆம், சரியாக சொன்னீர்கள் பாலன். ஏழாம் வேற்றுமை. பிள்ளைகள் ஏழாம் வேற்றுமையை இடவேற்றுமை என்பர். கண், இல், உள் என 28 உருபுகளை நன்னூல் குறிப்பிடுகின்றது. தற்காலத்தில் இல், இடம் ஆகிய இரண்டுமே இவ்வேற்றுமைக்குரிய இடப்பொருளை உணர்த்துகின்றன. இடப்பொருள் என்பது ஓர் பொருள் ஓர் இடத்தில் இருப்பதை சுட்டுவதாகும். எங்கே நீங்கள் படித்த இடப்பொருள் சார்ந்த உதாரணங்கள் சிலவற்றை கூறுங்கள் பார்ப்போம்.
மாணவி வகுப்பறையில் இருக்கிறாள். பருந்து வானத்தில் பறக்கிறது. போத்தல் மேசையில் இருக்கிறது. அக்கா சட்டையை இராக்கையில் வைத்தாள்.
சரியாக சொன்னீர்கள் கவிதா. ஆம் பிள்ளைகளே, இங்கு வகுப்பறை, வானம், மேசை, இராக்கை என்பன இடப்பொருள் சார்ந்ததாகும். இடம் என்பது பருப்பொருள் சார்ந்த இடத்தை மட்டுமன்றி பருப்பொருள் சாராதவற்றையும் உள்ளடக்கும். உணர்வு, நினைவு எல்லாம் இதனுள் அடங்கும். இந்த வாக்கியங்களை கவனியுங்கள். ஆசிரியர் கூறியவற்றை என் மனதில் வைத்திருக்கிறேன். என் வாழ்வில் பல மறக்க முடியாத சம்பவங்கள் உள்ளன. அவளது பேச்சில் ஒரு தெளிவு இருக்கிறது. ஆங்கிலத்தில் நல்ல நல்ல கவிதைகள் உள்ளன. இந்த வாக்கியங்களில் பருப்பொருள் சாராமல் வந்துள்ளது.
மாமா, இல்லுருபு கால வரையறையையும் உணர்த்த பயன்படுமல்லவா?
ஆம் பிள்ளைகளே, இங்கு இல் உருபு கால வரையறையையும் உணர்த்த பயன்படுகிறது. உதாரணமாக, இந்த ஒப்படையை ஒரு மாதத்தில் முடிக்கலாம். அம்மா ஒரு மாதத்தில் திரும்பி விடுவாள். இங்கு ஒரு மாதம் என்பது கால வரையறையை குறிக்கிறது அல்லவா? அது மட்டுமல்ல, இல்லுருபு ஒரு குழுவின் அமையும் பிரிதொரு குழுவை சுட்டவும் பயன்படுகிறது.
10 மாணவர்களில் மூவர் வரவில்லை. அந்த சிறுவர்களில் ஒருவன் மிகவும் புத்திசாலி. ஆண்களில் சிறந்தவன் நல்ல உழைப்பாளி. இங்கு மாணவர்கள், சிறுவர்கள், ஆண்கள் என்ற குழுவை சுட்டுகிறது. சில இடங்களில் இல் உருபுக்கு பதிலாக உள் என்னும் உருபும் வரும். ஆசிரியர்களுள், பாடல்களுள், வைத்தியர்களுள், பெண்களுள், சிறுவர்களுள்.
மாமா, சில இடங்களில் இடம் என்ற சொல்லுருபும் பயன்படுத்தப்படுகின்றது அல்லவா?
ஆம் பிள்ளைகளே, இந்த உதாரணங்களை கவனியுங்கள். தாத்தாவிடம் பெருமதியான புத்தகங்கள் இருக்கின்றன. குட்டி யானை தாய் யானையிடம் சென்றது. குழந்தை அம்மாவிடம் பால் குடித்தது. மாணவன் ஆசிரியையிடம் படித்தான். இங்கு தாத்தாவிடம், யானையிடம், அம்மாவிடம், ஆசிரியையிடம் என்பன இடம் என்ற சொல்லுருபை ஏற்றுள்ளது. இடம் உருபும் கு உருபும் ஒரே சூழலில் வந்து பொருள் வேறுபடுத்தும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உதாரணம், நான் அக்காவிடம் பணம் கொடுத்தேன். நான் அக்காவிற்கு பணம் கொடுத்தேன். இங்கு முதல் வாக்கியத்தில் வரும் இடம் உருபு கொடுக்கப்பட்ட பணம் அக்காவின் சொந்த பயன்பாட்டுக்கு உரியதல்ல என்பதை உணர்த்துகின்றது. இரண்டாம் வாக்கியத்தில் வரும் கு உருபு கொடுக்கப்பட்ட பணம் அக்காவின் சொந்த பயன்பாட்டுக்கு உரியது என்பதை உணர்த்துகிறது. ஆம் பிள்ளைகளே, ஏழாம் வேற்றுமையை இடவேற்றுமை என மொழி ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சரி பிள்ளைகள், நாம் எட்டாம் வேற்றுமை பற்றி பார்ப்போம். இது வெளி வேற்றுமை என சொல்லப்படும். பேசுவோன் படர்க்கை இடத்துக்குரியவரை முன்னிலைப்படுத்தி அழைத்து பேசுவதை வெளி வேற்றுமை எனப்படும். வெளி வேற்றுமைக்கு தனியான உருபுகள் இல்லை. பெயர் சொற்களின் ஈறு அடையும் திரிபினால் இது உணர்த்தப்படுகின்றது. இந்த உதாரணத்தை கவனியுங்கள். தம்பி, நீ எங்கே போகிறாய்? அம்மா, நீங்கள் கொஞ்சம் நில்லுங்கள். தம்பி, எங்கே போகிறாய்? அம்மா, கொஞ்சம் நில்லுங்கள். மேலே உள்ள வாக்கியங்களில் தம்பி, அம்மா என்பன விளிக்கப்படும் பெயர்களாகும். அவை படர்க்கை பெயர்களாகும். இங்கு முன்னிலைப்படுத்தி விளிக்கப்படுகின்றன. வெளி வேற்றுமைக்கும் ஏனைய வேற்றுமைகளுக்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு உண்டு. ஏனைய வேற்றுமை ஏற்ற பெயர்கள் வாக்கியத்துக்குள் எழுவாய் செயற்படுபொருள் போல வாக்கிய உறுப்புகளாக தொழிற்படுகின்றன. அது வாக்கியத்தின் உறுப்பு அல்ல. உதாரணமாக, தம்பி நீ எங்கே போகிறாய் என்ற தொடரில் நீ எங்கே போகிறாய் என்பதே வாக்கியம். நீ எழுவாய், எங்கே போகிறாய் என்பது பயனிலை தொடர். தம்பி என்ற வெளி வாக்கியத்துக்கு வெளியே நிற்கின்றது. இதனை பின்வருமாறு படத்தில் விளக்கலாம்.
வா. மேலும் சில உதாரணங்களை எழுதுகின்றேன், கவனியுங்கள் பிள்ளைகளே. ஏகார ஈறு பெறுதல். மகள் மகளே, தாய் தாயே. ஈற்று இகரம் ஈகாரமாகுதல். தம்பி தம்பி, கமலினி கமலினி. ஈற்று அயல் திரிதல். மக்கள் மக்காள், புலவர்கள் புலவர்காள். ஐ ஈற்று பெயர்கள் ஆய் விகுதி பெறல். தங்கை தங்காய், நாரை நாராய். தற்காலத்தில் ஆய் விகுதி பயன்படுத்தப்படுவதில்லை. கீழுள்ள அட்டவணையை பாருங்கள் பிள்ளைகளே. இது எல்லா வேற்றுமை தொடர்பாகவும் மிக இலகுவாகவும் சுருக்கமாகவும் புரிந்து கொள்ள இது உதவும். வேற்றுமை பற்றி மேலும் சில குறிப்புகளை கூறுகின்றேன் பிள்ளைகளே. இவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழில் வேற்றுமை 8 என மரபிலக்கணவியலாளர்கள் கூறுகின்றனர். தற்கால மொழி ஆய்வாளர்கள் தமிழில் வேற்றுமை 8ஐ விட அதிகம் என்பர். உதாரணமாக மூன்றாம் வேற்றுமை கருவி பொருளிலும் உடல் நிகழ்ச்சி பொருளிலும் வருகின்றது. தற்கால மொழியியல் அறிஞர்கள் இதனை தனித்தனி வேற்றுமையாக கொள்வர். ஆள் கத்தியால் வெட்டினான், கருவி பொருள். ஓடு மரம் வேரோடு சாய்ந்தது, உடல் நிகழ்ச்சி பொருள். வேற்றுமையை எண் அடிப்படையிலும் உருபு அடிப்படையிலும் பொருள் அடிப்படையிலும் என வெவ்வேறாக வகைப்படுத்துகின்றனர். தற்கால மொழி ஆய்வாளர்கள் பொருள் அடிப்படையில் வகைப்படுத்துவதே சிறந்தது என்கின்றனர். எழுவாய் வேற்றுமை, செயற்படு பொருள் வேற்றுமை, கருவி வேற்றுமை, உடனிகழ்ச்சி வேற்றுமை, கொடை வேற்றுமை, உடைமை வேற்றுமை, இடவேற்றுமை, வெளி வேற்றுமை. இவற்றுள் பல வேற்றுமைகள் உட்பகுதிகளையும் கொண்டுள்ளது. மரபிலக்கணங்கள் சுட்டும் பல்வேறு வேற்றுமை உருபுகள் இன்று வழக்கில் இல்லை. உதாரணமாக ஆண், ஓடு, அது, ஆ. மேலும் பல புதிய வேற்றுமை உருபுகள் நடைமுறையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றதை தற்கால மொழி ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். உதாரணமாக வீட்டை கட்டினான் என்பதன் ஆக்கப்பொருள் என்பது வினைக்குரியதே அல்லாமல் பெயருக்குரியது இல்லை எனலாம். எனவே சில வேற்றுமைக்குரிய பொருள் இல்லாமல் போயுள்ளன. உதாரணமாக ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை போன்றவற்றை குறிப்பிடலாம். சில வேற்றுமைகள் இன்று புதிய பொருள்களில் கையாளப்பட்டு வருவதையும் சுட்டிக்காட்டுகின்றனர். உதாரணமாக அடைமொழி பொருள், கலப்புறு பொருள் என்பவற்றை குறிப்பிடலாம். மரபிலக்கணக்காரர் குறிப்பிடும் வேற்றுமைக்குரிய சொல்லுருபுகளும் பொருத்தமற்றவையாக தற்கால வழக்கில் பயன்பாடு அற்று காணப்படுகின்றது. உதாரணமாக என்பவன், என்பவள் போன்ற முதலாம் வேற்றுமைக்குரிய சொல்லுருபுகள் பொருத்தப்பாடு அற்றது என்கின்றனர்.
பொருட்டு, நிமித்தம், நின்று போன்ற சொல்லுருபுகள் இன்றைய பயன்பாட்டில் அருகி வருகின்றது. பார்க்கிலும், காட்டிலும், விட போன்ற புதிய சொல்லுருபுகள் இன்று பெருவழக்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே வேற்றுமை தொடர்பாக பல்வேறு கருத்து முரண்பாடுகள் நிலவி வருகின்றன. இவற்றை மிகச் சரியாக விளங்கிக் கொள்வதனூடாக வேற்றுமை பற்றிய புதிய கண்ணோட்டத்தை வளர்த்துக் கொள்வோம் பிள்ளைகளே.
ஆமாம் மாமா, எங்கள் பரீட்சையில் வேற்றுமை தொடர்பான வினாக்கள் வந்தால் இலகுவாக விடையளித்து அதிக புள்ளிகளை பெறுவோம் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது.
நன்றி மாமா, மிகவும் இலகுவாக வேற்றுமை தொடர்பாக சொல்லித் தந்தீர்கள்.
நன்றி பிள்ளைகளே.